அத்துவிதம்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஆணவ மலத்தோடு நேற்று நாம் எப்படி கலந்திருந்தோமோ அது பேர் அத்துவிதம்னு பேர். அதனால் நேற்று ஆணவத்தோடு அது வேற நான் வேற என்று பிரிக்க முடியாமல் கலந்துருந்தோம், அது நேற்றைய நிலையில். இன்றைக்கி எப்படி சொல்லலாம்? உடம்போடு உயிர் கலந்து நிற்கிறது, உடம்பு வேறு நான் வேறு என்று கருதாமல் ரெண்டு பொருள் ஒன்றாக கலந்து நிற்கிறது, ரெண்டாக தெரியல ஒன்றா தெரியுது, அதுதான் அத்துவிதம். ரெண்டு பொருள் கலந்து ரெண்டாக தெரிஞ்சு அதுக்கு பேர் அத்துவிதம் அல்ல. ரெண்டு பொருள் இருக்கணும், கலந்து இருக்கணும், தெரிவது ஒன்று தான் தெரியணும், ஒன்று தெரியக்கூடாது. நேற்று மலம் தெரிந்தது நான் தெரியல, இன்னைக்கு உடம்பு தெரிகிறது நான் தெரியல, நாளை சிவம் தெரியும் நான் தெரிய மாட்டேன். மொத்தத்தில் நான் தெரியக்கூடாது. எங்கே நின்னாலும் அதுதான் இலக்கணமே நமக்கு. ஆனால் நமக்கு என்னது இப்போ இடைப்பட்டு ஏற்பட்ட மயக்கம் காரணமாக நான் தெரியிறேனே, எனக்கு பார்த்தில்ல யார் செஞ்சாங்க தெரியுமா? நான் செஞ்சது. அந்த வேலையில் யார் பார்த்தா நம்ம தெரியணுமையாம்மா. சில பேர் பேசிக்கும்போது கவனிச்சு பாருங்க, டேய் வந்து பார்த்தா மச்சி இந்த வேலை யார் செஞ்சுன்னு கேட்கணும். ஏன் சொல்லணும் மாதிரி செய்ட வேலையை நம்ம செஞ்சோன்னு தெரியணும்டா அப்படி. ஏன் நான் தெரியணுங்கிறதுல அவ்வளவு விருப்பம் நமக்கு. அதெல்லாம் உலகியலுக்கு மட்டும்தாங்க பொருந்தும், அருளுக்கு பொருந்தாது. சிவானந்த இன்பத்தை பெறுவதற்கு அத்தகைய முனைப்பு ஒருபோதும் பயன்படாது. நம்மளை ஏதாவது தலை தூக்குச்சுன்னா ஓங்கி தலையில் ஒரு கொட்டு வச்சு, சாமி நீயே கொட்டிடு. ஒருவேளை எனக்கு தோணுச்சுன்னா நானே ரெண்டு கொட்டு கொட்டிட்டே அடங்கிரு, அடக்கமாறு, அமைதியாரு அப்படி எனக்கு நானே என்ன பண்ணிக்கணும், அடக்கமாயிரு, அடங்கியிரு அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கணும். திரும்ப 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 திரும்ப. ஏன்? இது அவனால், இது அவனால், இந்த அவன் சிவனால், இது சிவனால் அப்படின்னு உங்கள் நான் சொல்வது வெறும் சொல்லலைங்க, நெஞ்சில் இருக்கணும். இங்கிருந்து அந்த வார்த்தை வரணும். நாம் சொல்லும்போது சும்மா உபச்சாரமாக எல்லாம் சாமி செய்கிறாரு, நம்ம என்னங்க செய்கிறோம் அப்படின்னு சும்மா ஜாலியாக பேசிடுவோம். ஆனால் அந்த சொல் நெஞ்சிலிருந்து வரணும். அப்படி வருபவர்களுக்கு சிவானந்த அனுபவம் பயனாக கிடைக்கும். அதுதான் ஆன்ம லாபம். ஆன்ம லாபம் எதுன்னு கேட்டால் சிவத்தை அறிவதற்கும் அனுபவிப்பதற்குமான வாய்ப்பு.